அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்போம் வாயிலாக நம்ம பார்க்கக்கூடிய கருத்தும் கதையும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் மீது நாம் அதீத நம்பிக்கை வைத்திருக்கிறோம். நமக்கு நாமே சொல்லிக்கிறது தான். அந்த நம்பிக்கை எப்படின்னால நிரூபித்து காட்ட முடியாது. ஒரு தாய் தன்னுடைய பாசத்தை தன் குழந்தையின் மீது எப்படி நிரூபித்து காட்ட முடியும்? இல்லை அந்த குழந்தை தான் தன் தாய் மீதும் தந்தை மீதும் எவ்வளோ பாசத்தை நிரூபிக்க முடியும்? அதாவது பார்த்திங்கன்னா அன்புக்கு எப்படி நம்ம வந்து ஒரு இது அளவு கூட்ட முடியும்? இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருப்பார், அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள்னு சொல்லியிருப்பார். அன்பை வந்து அடைக்கக்கூடிய தாள் போட்டு அடைக்கக்கூடிய கதவு எங்கே இருக்குது? புன்கணீர் பூசல் தரும். அந்த அன்பு எப்படி காட்டுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய வெளிப்பாடு கடைசியாக எங்கே வருமாமா? ஆனந்தத்தில் வரக்கூடிய அந்த கண்ணீரில் தான் அந்த அன்பை நம்ம காட்ட முடியும். அதைத்தான் திருவள்ளுவர் எவ்வளவு அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. அடைக்கும் தாள் கிடையவே கிடையாது, அன்பை அடைக்கும் தாள் கிடையாது. எப்படி வாய்க்கால் தண்ணி ஓடிட்டு இருக்குதோ எவ்வளவுதான் தடுத்தாலும் அது வயலுக்கு போய் செய்யக்கூடிய அந்த நன்மையை யார் தடுத்தாலும் நிற்காமல் போய் செய்யும் பாருங்க. அது மாதிரி அன்புங்கிறது யார் தடுத்தாலும் அவர்களிடம் வேண்டிய அன்பு அந்த அவங்களுக்கு போய் சேர்ந்தே ஆகும். அந்த அன்புக்கு அதீத அன்பு தான் என்னங்க நம்பிக்கைன்னு சொல்றாங்க. இப்படித்தான் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, முல்லா முல்லா கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த முல்லா வந்து தன்னுடைய மனைவியோட படகுல போயிட்டு இருக்கிறார். அப்போ திடீர்னு என்ன ஆகுது, நிறைய வெள்ளம், அந்த அலைகள்லாம் அப்படியே அடிக்குது. அந்த பார்த்தீங்கன்னா அங்கே காற்று சூறாவளி வீசுது. பயந்துட்டார். உடனே அவங்க மனைவி வந்து ரொம்ப அச்சப்பட்டு பயப்படுறாங்க. பயந்துட்டு இருக்கும்பொழுது மனைவி சொல்றாங்க, ஒருவேளை இந்த படகு கவிழ்ந்துருமா, கவிழ்ந்துருச்சுன்னா நம்ம இறந்துருவோமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர் உடனே என்ன செய்கிறாரு, பக்கத்துல ஒரு பழமெல்லாம் வச்சு அரியருக்காக ஒரு கத்தி வச்சிருந்தாங்க. அதை எடுத்து அந்த அவருடைய மனைவியோட கழுத்துல வச்சார். கழுத்துல வச்சுட்டு சொன்னார், இப்போ நான் உன்னை கொல்லட்டுமா, கொல்ல போறேன், உனக்கு பயமா இருக்கான்னு கேட்டார். அவங்க மனைவி சிரிச்சுட்டே சொல்லிச்சு, நீங்க என்னுடைய அன்புக்குரிய கணவர், நீங்க எப்படி என்னை கொல்லுவீங்க, நீங்க இப்படி கத்தி வச்சு நான் பயந்துருவேனான்னு கேட்டுச்சான். அப்ப முல்லா சொன்னாராம், அதே போலதான் நான் இறைவன் மீது அதிக அன்பும் அதே நேரத்தில் பக்தியும் வச்சிருக்கிறேன். அப்படி அன்பு வச்சிருக்கும் போது அந்த கடவுள் இப்படி இந்த மாதிரி எல்லாம் விளையாட்டு காட்டினா நான் பயந்துருவேனா? நீ எப்படி அவர் என்ன மேல பயம் இல்லாமல் இருக்கிறியோ அதே போல நானும் இந்த இது மேல எல்லாம் இந்த மாதிரி இயற்கை மேல பயப்பட மாட்டேன். ஏன்னா இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட இறைவன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை நம்மை காப்பாற்றும் என்றார். அதுபோலதான் நம்ம காப்பாற்றுவார் கடவுள் அப்படிங்கிறத விட கடவுள் கண்டிப்பாக நம்மைத்தான் காப்பாற்றுவார்னு ஒரு நம்பிக்கையோடு இருந்து பாருங்க, எல்லாம் நன்மையாக முடியும். kathai ketkavaa வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.